சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டை தாலுகா துலுக்கன்குறிச்சியில் வாழைமர பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் தாரகர சஷ்டி விழா பிரசித்தி பெற்றதாகும். அரக்கனை அழிக்காமல் புனிதனாக மாற்றும் தத்துவத்தை விளக்குவதற்காக சூரசம்ஹார விழா நடத்தப்படுகிறது. தன்னை எதிர்த்த அரக்கர்களை அடியார்களாக ஏற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சியாக இவ்விழா கொண்டாடப்படுகிறது. கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. நேற்று முன்தினம் கோவிலில் சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை உள்ளிட்ட சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. முக்கிய விழாவான தாரகர சஷ்டி விழா கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக துலுக்கன்குறிச்சி கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு வதம் செய்வதற்காக மேளதாளத்துடன் வேல் வீதி உலாவாக கொண்டு வரப்பட்டு கஜமுக சூரன், சிங்காசூரன், தாரகசூரன் ஆகிய அசுரர்களை வதம் செய்யும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சூரபத்மன் என்ற அரக்கனை வதம் செய்து மாமரத்தை இரண்டு துண்டாக்கி சேவல் கொடியாகவும் மயிலை வாகனமாக மாற்றிய நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வாழைமர பாலசுப்பிரமணியருக்கு பால், பன்னீர் அபிஷேகம், மலர் அபிஷேகம் நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாக கமிட்டி சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சுற்றி இருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் உலகத்திற்கு உணர்த்தும் வண்ணமாகத்தான் இந்த சூரசம்ஹாரமே. ஒவ்வொரு கதையிலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அரக்கன் அழிந்தேனின் கீழ் வைத்துவிட்டார். தற்போது சிங்கமுகனானவன் இதோ வந்து நிற்கின்றது. முருகனுடைய வேலானது ஆகாச கங்கையில் மூழ்கி.